அணிவித்து கௌரவிப்பு விதமாக இந்த விழாவை நடத்தியிருந்தார். இந்த விழாவை உண்மையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அரசியலுக்கு அப்பாற்பட்டு அத்தனை மக்கள்களும் அத்தனை இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களும் இந்த விழாவை மதித்து மரியாதையாக போற்றிக் கொண்டிருந்த நேரத்தில் திமுக உதயசூரியன் சின்னத்திலே சீட்டை வாங்கி தன் கட்சியை நாலு வருஷமாக தலைவர் இல்லாத ஒரு கட்சியாக வைத்துக்கொண்டு திமுக உறுப்பினராக சேர்ந்து கொண்டு வேண்டுமென்றே தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய vijay அவர்கள் இன்று இந்தியா முழுக்கம் இல்லாமல் உலகம் முழுக்க இந்திய இந்திய vijay அவர்களுக்கு தொண்டர்கள் உருவாகிட்டார் என்ற காழ்ப்புணர்ச்சியின் காரணத்தினால வரும் தமிழகத்தில் தேர்தலிலே மரியாதைக்குரிய தமிழகத்தின் வெற்றி கழக தலைவர் vijay அவர்களுக்கு ஒட்டுமொத்த தமிழக மாணவ மாணவிகளும் பெண்களும் வாக்களிக்க போறார்கள் என்று ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக ஒரு பெண்கள் என்றும் பாராமல் வேண்டுமென்றே ஒத்தை சீட்டுக்காக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேல்முருகன் என்றவர் வந்து ரொம்ப கொச்சையாக இந்த குழந்தைகளை வந்து விமர்சிச்சிருக்கிறார். நீங்களாம் பார்த்துருப்பீங்க, ஒரு பொது மேடையில் ஒரு பல்லாயிரக்கணக்கான பெண்களும் ஆண்களும் அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு கௌரவிக்கும் விதமாக அவர்கள் படித்தால்தான் இந்த நாட்டை முன்னேற்றும் விதமாக அந்த நிகழ்ச்சியை கொச்சைப்படுத்தும் விதமாக மரியாதைக்குரிய தமிழகத்தின் தலைவர் வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்களின் வளர்ச்சி பிடிக்க பிடிக்காத காரணத்தினால திமுகவின் ஊதாங்கோலாக ஏவலாக வேண்டுமென்றே, ஏன்னு கேட்டீங்கன்னா வேல்முருகன் அவர் பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்திலே பேச வாய்ப்பு கொடுக்கல. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் வரும் தேர்தலில் வேல்முருகனுக்கு சீட்டு இல்லைன்னு சொல்லி தெரிஞ்ச உடனே இன்னைக்கு தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் வளர்ச்சி கொண்டிருக்கின்றார் என்பதற்காக திமுக வந்து பார்த்தீங்கன்னா ஆபாச பேச்சாளர்களை வச்சு தொடர்ச்சியாக vijay அவர்களை வன்மமாக பேசிக்கொண்ட நிகழ்வை நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். அதில் ஒரு பகுதியாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதியை சந்திச்சிருக்கிறார். சந்திச்சு கூட்டணிக்காக சீட்டு பேரம் நடக்கப்பட்டிருக்கின்றது. அவருக்கு வந்து சீட்டு கிடைக்கணும் என்ற காரணத்துக்காக வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியை கொச்சப்படுத்த வேண்டும் என்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொச்சப்படுத்த நான் கேட்குறேங்க, நீங்க சாமானியமா அரசியல்ல கருத்தியல் ரீதியாக மோதுனா கண்டிப்பாக மரியாதைக்குரிய தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் விஜயின் தம்பிமார்கள் தோழர்கள் கருத்தியலாக பதில் கொடுப்பாங்க. நீங்க இதையெல்லாம் விட்டுட்டு ஒரு குழந்தைகள், ஒரு பத்தாவது படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை, ஒரு பன்னெண்டாவது படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை வருங்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் கல்வியை கற்று பெண் விடுதலை இருந்து வெளியே வந்து நம்ம இந்த நாட்டில் படிச்சாதான் பெண்கள் முன்னேற முடியும். எந்த பெண் பெண்ணுக்கு வந்து சொத்துரிமை இல்லை இந்த நாட்டில். பெண் வந்து இன்னும் அடிமையாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் விடுதலைக்கு கொண்டு வந்தவர்கள் தந்தை பெரியார் அவர்கள். அந்த மாதிரி அந்த மாதிரி நிகழ்வை வந்து இந்த படித்த மாணவர்கள் மார்கள் செய்து கொண்டிருக்கிற வேலையில நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூத்தாடி கூட நீங்க கெட்டி பிடிச்சி லிப்ஸ்டிக் அடிச்சு தாயும் தகப்பனும் கொண்டு போய் விடுறாங்கன்னு சொல்லி ஒரு கொச்சையான வார்த்தையை சொல்றாருன்னு சொன்னா இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கொந்தளித்து இருக்கின்றார்கள். நேத்திலிருந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளத்தில் எல்லா பக்கமும் வேல்முருகன் மீது கம்ப்ளைண்ட் பதிவாயிட்டு இருக்கின்றது. வேல்முருகன் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வரும் தேர்தலில் நீங்க உங்களை ஏ விட்ட திமுக இன்னைக்கு பெண்களுக்கு எதிராக இவ்வளவு தூரம் ஆபாசமா பேசுறாங்கன்னா திமுக கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்திருக்கணும். நீங்க நாங்க வந்து பாத்தீங்கன்னா சபாநாயகரை சபாநாயகர் அலுவலகத்துல இவர் மீது தகுதி நீக்கம் செய்யணும்னு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கிறோம். நீங்க திமுக சின்னத்துல இவர் உதயநிதி சின்னத்திலிருந்து ஜெயிச்சிருக்கிறார், நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கணும். இப்ப பெண்களை வந்து இவ்வளவு இழிவா பேச வேடிக்கை பார்க்கணும்னு சொன்னா திமுக இதுக்கு உடந்தையா இருக்குதா என்ற சந்தேகம் நாட்டு மக்களுக்கு இருக்கு. ஏற்கனவே பொன்முடியை வைத்து பெண்களை தவறா பேச வச்சீங்க. உங்க பேச்சாளர் சொல்லி ஆபாச பேச்சாளர் சைதே சாதிக் பெண்களை தவறா பேசினாரு. உங்க பேச்சாளர் ஆபாச பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இஸ்லாமியர்களை எச்ச சோறு என்று விமர்சித்தார். தொடர்ச்சியாக திமுகவும் திமுக சார்ந்து இருக்கிறவர்களும் குறிப்பாக மரியாதைக்குரிய தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் தமிழக அரசியல் களத்திலே ஒரு வரலாறு படைக்க இருக்கின்றார். தமிழ்நாட்டு மக்களும் இளைஞர்களும் பெண்களும் அவர்களை நேசிக்க தொடங்கிவிட்டார்கள் என்ற காழ்ப்புணர்ச்சி காரணமாக இது போல கொச்சைத்தனமான வார்த்தையை பயன்படுத்துவதை ஒருபோதும் ஏற்றுக்க முடியாது. நான் கேட்கிறேன், நீங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர், உங்களை வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. நீங்க இந்த மாதிரி பேசுனீங்கன்னா நாளைக்கு பண்ரோட்டியில டெபாசிட் வாங்குவீங்களா? திமுக இதுக்கு உடனே பதில் சொல்லி ஆகணும், இவர் மீது நடவடிக்கை எடுத்தாகணும். இல்லைன்னு சொன்னா வரும் தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் திமுக டெபாசிட்டை இழக்கும். எனக்கு வந்து பெண்களை வந்து இழிவாக பேசுகின்றார்கள். நான் கேட்கிறேங்க, இன்னைக்கு வந்து குழந்தைங்க வந்து படிக்க வந்திருக்கிற குழந்தைங்களை வந்து நீங்க வந்து படிங்கம்மா, நல்லா படிச்சாதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாடு முன்னேறும் சொல்லி பொன்னாடியை போத்தி அவர்கள் வந்து அண்ணன் மாதிரி, அவரை வந்து பாத்தீங்கன்னா தம்பி மாதிரி, அந்த குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி நின்று புகைப்படம் எடுத்து அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த அவர் வைக்கக்கூடிய ஊக்குவித்ததை வந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பெரிய நிகழ்வா வந்து பாக்குறாங்க. தன் தகப்பனை கூட்டு வராங்க, தன் தாயை கூட்டு வராங்க, தன் ஆசிரியரை கூட்டு வராங்க. மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்ற மாதிரி அந்த மேடையில கூப்பிட்டு வந்து எங்களை வந்து இந்த மாதிரி vijay அண்ணா சொல்வதை நாங்கள் நேசிக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு நிகழ்ச்சியை வேல்முருகன் வேண்டுமென்றே திமுகவிற்கு ஒத்தை சீட்டு வாங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய வேல்முருகன் அவர்கள், அவர் திமுகவுடைய எம்எல்ஏ. அவர் கட்சி பார்த்தீங்கன்னா கலைச்சி நாலு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு லெட்டர் பேடு கட்சியை வச்சு நான் கேட்கிறேங்க, உங்களுக்கு எத்தனை தொண்டர்கள் இருக்கிறாங்க?
மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்களுக்கு கோடான கோடி தொண்டர்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் தொண்டர்கள் இருக்கிறார்கள் சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது எல்லாம் பார்த்து அந்த ஒரு தலைவர் அமைதியா இருக்கிறாருன்னு சொன்னா இது இதை தான் ஒரு தலைமை பண்புன்னு நாங்கள் பார்க்குறோம். நீங்க உடனடியாக இந்த மாதிரி ஆபாசன பேச்சை, கொச்சை பேச்சை நீங்கள் வந்து வாபஸ் வாங்கவில்லை என்று சொன்னால் மரியாதைக்குரிய வேல்முருகன் அவர்களை, வேல்முருகன் அவர் இல்லத்தை நாங்கள் முற்றுகை நடத்துவோம். தொடர்ச்சியாக இதுக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டத்துக்கு கலங்குவோம். இன்னைக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னு கேட்டீங்கன்னா, வேல்முருகன் அவர்கள் இந்த விஷயத்தை படிச்சுனாச்சும் திருந்துட்டுன்னு சொல்லி பெண் பெண்கள் ஏன் அடிமையானால் பெரியார் எழுதின புத்தகத்தை வாங்கி வேல்முருகன் வீட்டுக்கு நாங்கள் அமைச்சிருக்கிறோம். தயவு செய்து வேல்முருகன் அவர்களே, இந்த பெண் விடுதலைக்காக வந்தவர் பெரியார், இந்த பெண்களுக்கு சொத்துரிமை தந்தவர் பெரியார், இந்த பெண்கள் படிக்கணும் விரும்பினவர் பெரியார். அந்த பெரியார் மண்ணிலே அந்த பெரியாரை நேசித்து நீங்கள் அரசியல் செய்யக்கூடிய வேல்முருகன் அவர்களே, நீங்கள் கொஞ்சம் திருந்த வேண்டும். நாங்கள் இந்த புத்தகத்தை அமைச்சிருக்கிறோம். உடனடியாக இந்த வார்த்தைக்கு அவர் வாபஸ் பெற்று மரியாதைக்குரிய தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் வருடந்தோறும் பத்தாவது பன்னெண்டாவது தமிழகமெங்கும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் முதல் மதிப்பெண்கள் எடுத்த ஒன்று இரண்டு மூன்று என்ற மாணவ மாணவிகளை அழைத்து தொடர்ச்சியாக vijay மக்கள் இயக்கம் இருந்த போதிலும் சரி, தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்த போதும் சரி, கடந்த மூன்று ஆண்டுகளாக அந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஊக்கமளிக்கும் விதமாக அவர்கள் நன்றாக படிக்க வேண்டும், எல்லா மாணவ மாணவிகளும் இந்த நாட்டிலே படித்த மாணவ மாணவிகளாக இருக்க வேண்டும், படிப்பு தான் ஒரு குடும்பத்தை உயர்த்தும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு அண்ணல் அம்பேத்கர் வழியிலே எந்த கல்வி கற்றால் இந்தியா தமிழகம் வல்லரசாக மாறுமோ என்ற எண்ணோட்டத்தோடு படித்த மாணவ மாணவிகளுக்கு, அந்த கண்மணிகளுக்கு, முதல் மதிப்பு படித்தவர்களுக்கு தங்க நாணயங்களும் பரிசு பொருட்களையும் பதக்கங்களையும் சால்வைகளையும் அணிவித்து கௌரவிப்பு விதமாக இந்த விழாவை நடத்தியிருந்தார். இந்த விழாவை உண்மையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அரசியலுக்கு அப்பாற்பட்டு அத்தனை மக்கள்களும் அத்தனை இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களும் இந்த விழாவை மதித்து மரியாதையாக போற்றிக் கொண்டிருந்த நேரத்தில் திமுகல உதயசூரியன் சின்னத்திலே சீட்டை வாங்கி தன் கட்சியை நாலு வருஷமாக தலைவர் இல்லாத ஒரு கட்சியாக வைத்துக்கொண்டு திமுக உறுப்பினராக சேர்ந்து கொண்டு வேண்டுமென்றே தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய vijay அவர்கள் இன்று இந்தியா முழுக்கம் இல்லாமல் உலகம் முழுக்க இந்திய இந்திய vijay அவர்களுக்கு தொண்டர்கள் உருவாகிட்டார் என்ற காழ்ப்புணர்ச்சியின் காரணத்தினால வரும் தமிழகத்தில் தேர்தலிலே மரியாதைக்குரிய தமிழகத்தின் வெற்றி கழக தலைவர் vijay அவர்களுக்கு ஒட்டுமொத்த தமிழக மாணவ மாணவிகளும் பெண்களும் வாக்களிக்க போறார்கள் என்று ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக ஒரு பெண்கள் என்றும் பாராமல் வேண்டுமென்றே ஒத்தை சீட்டுக்காக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேல்முருகன் என்றவர் வந்து ரொம்ப கொச்சையாக இந்த குழந்தைகளை வந்து விமர்சிச்சிருக்கிறார். நீங்களாம் பார்த்துருப்பீங்க, ஒரு பொது மேடையில் ஒரு பல்லாயிரக்கணக்கான பெண்களும் ஆண்களும் அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு கௌரவிக்கும் விதமாக அவர்கள் படித்தால்தான் இந்த நாட்டை முன்னேற்றும் விதமாக அந்த நிகழ்ச்சியை கொச்சைப்படுத்தும் விதமாக மரியாதைக்குரிய தமிழகத்தின் தலைவர் வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்களின் வளர்ச்சி பிடிக்க பிடிக்காத காரணத்தினால திமுகவின் ஊதாங்கோலாக ஏவலாக வேண்டுமென்றே, ஏன்னு கேட்டீங்கன்னா வேல்முருகன் அவர் பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்திலே பேச வாய்ப்பு கொடுக்கல. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் வரும் தேர்தலில் வேல்முருகனுக்கு சீட்டு இல்லைன்னு சொல்லி தெரிஞ்ச உடனே இன்னைக்கு தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் வளர்ச்சி கொண்டிருக்கின்றார் என்பதற்காக திமுக வந்து பார்த்தீங்கன்னா ஆபாச பேச்சாளர்கள் வச்சு தொடர்ச்சியாக vijay அவர்களை வன்மமாக பேசிக்கொண்ட நிகழ்வை நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். அதில் ஒரு பகுதியாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதியை சந்திச்சிருக்கிறார். சந்திச்சு கூட்டணிக்காக சீட்டு பேரம் நடக்கப்பட்டிருக்கின்றது. அவருக்கு வந்து சீட்டு கிடைக்கணும் என்ற காரணத்துக்காக வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியை கொச்சப்படுத்த வேண்டும் என்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொச்சப்படுத்த நான் கேட்குறேங்க, நீங்க சாமானியமா அரசியல்ல கருத்தியல் ரீதியாக மோதுனா கண்டிப்பாக மரியாதைக்குரிய தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் விஜயின் தம்பிமார்கள் தோழர்கள் கருத்தியலாக பதில் கொடுப்பாங்க. நீங்க இதையெல்லாம் விட்டுட்டு ஒரு குழந்தைகள், ஒரு பத்தாவது படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை, ஒரு பன்னெண்டாவது படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை வருங்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் கல்வியை கற்று பெண் விடுதலை இருந்து வெளியே வந்து நம்ம இந்த நாட்டில் படிச்சாதான் பெண்கள் முன்னேற முடியும். எந்த பெண் பெண்ணுக்கு வந்து சொத்துரிமை இல்லை இந்த நாட்டில், பெண் வந்து இன்னும் அடிமையாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் விடுதலைக்கு கொண்டு வந்தவர்கள் தந்தை பெரியார் அவர்கள். அந்த மாதிரி அந்த மாதிரி நிகழ்வை வந்து இந்த படித்த மாணவர்கள் மார்கள் செய்து கொண்டிருக்கிற வேலையில நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூத்தாடி கூட நீங்க கெட்டி பிடிச்சி லிப்ஸ்டிக் அடிச்சு தாயும் தகப்பனும் கொண்டு போய் விடுறாங்கன்னு சொல்லி ஒரு கொச்சையான வார்த்தையை சொல்றாருன்னு சொன்னா இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கொந்தளித்து இருக்கின்றார்கள். நேத்திலிருந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளத்தில் எல்லா பக்கமும் வேல்முருகன் மீது கம்ப்ளைண்ட் பதிவாயிட்டு இருக்கின்றது. வேல்முருகன் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வரும் தேர்தலில் நீங்க உங்களை ஏ விட்ட திமுக இன்னைக்கு பெண்களுக்கு எதிராக இவ்வளவு தூரமா ஆபாசமா பேசுறாங்கன்னா திமுக கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்திருக்கணும். நீங்க நாங்க வந்து பாத்தீங்கன்னா சபாநாயகரை சபாநாயகர் அலுவலகத்துல இவர் மீது தகுதி நீக்கம் செய்யணும்னு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கிறோம். நீங்க திமுக சின்னத்துல இவர் உதயநிதி சின்னத்துல ஜெயிச்சிருக்கிறார், நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கணும். இப்ப பெண்களை வந்து இவ்வளவு இழிவா பேசி வேடிக்கை பார்க்கணும்னு சொன்னா திமுக இதுக்கு உடந்தையா இருக்குதா என்ற சந்தேகம் நாட்டு மக்களுக்கு இருக்கு. ஏற்கனவே பொன்முடியை வைத்து பெண்களை தவறா பேச வச்சீங்க. உங்க பேச்சாளர் சொல்லி ஆபாச பேச்சாளர் சைதே சாதிக் பெண்களை தவறா பேசினாரு. உங்க பேச்சாளர் ஆபாச பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இஸ்லாமியர்களை எச்ச சோறு என்று விமர்சித்தார். தொடர்ச்சியாக திமுகவும் திமுக சார்ந்து இருக்கிறவர்களும், குறிப்பாக மரியாதைக்குரிய தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் தமிழக அரசியல் களத்திலே ஒரு வரலாறு படைக்க இருக்கின்றார். தமிழ்நாட்டு மக்களும் இளைஞர்களும் பெண்களும் அவர்களை நேசிக்க தொடங்கிவிட்டார்கள் என்ற காழ்ப்புணர்ச்சி காரணமாக இது போல கொச்சைத்தனமான வார்த்தையை பயன்படுத்துவதை ஒருபோதும் ஏற்றுக்க முடியாது. நான் கேட்கிறேன், நீங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர், உங்களை வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. நீங்க இந்த மாதிரி பேசுனீங்கன்னா நாளைக்கு பண்ரோட்டில டெபாசிட் வாங்குவீங்களா? திமுக இதுக்கு உடனே பதில் சொல்லி ஆகணும், இவர் மீது நடவடிக்கை எடுத்தாகணும். இல்லைன்னு சொன்னா வரும் தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் திமுக டெபாசிட்டை இழக்கும். என்னைக்கு வந்து பெண்களை வந்து இழிவாக பேசுகின்றார்கள். நான் கேட்கிறேங்க, இன்னைக்கு வந்து குழந்தைங்க வந்து படிக்க வந்திருக்கிற குழந்தைங்களை வந்து நீங்க வந்து படிங்கம்மா, நல்லா படிச்சாதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாடு முன்னேறும் சொல்லி பொன்னாடியை போத்தி அவர்கள் வந்து அண்ணன் மாதிரி, அவரை வந்து பாத்தீங்கன்னா தம்பி மாதிரி, அந்த குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி நின்று புகைப்படம் எடுத்து அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த அவர் வைக்கக்கூடிய ஊக்குவித்ததை வந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பெரிய நிகழ்வா வந்து பாக்குறாங்க. தன் தகப்பனை கூட்டு வராங்க, தன் தாயை கூட்டு வராங்க, தன் ஆசிரியரை கூட்டு வராங்க. மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்ற மாதிரி அந்த மேடையில கூப்பிட்டு வந்து எங்களை வந்து இந்த மாதிரி vijay அண்ணா சொல்வதை நாங்கள் நேசிக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு நிகழ்ச்சியை வேல்முருகன் வேண்டுமென்றே திமுகவிற்கு ஒத்தை சீட்டு வாங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய வேல்முருகன் அவர்கள், அவர் திமுகவுடைய எம்எல்ஏ. அவர் கட்சி பார்த்தீங்கன்னா கலைச்சி நாலு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு லெட்டர் பேடு கட்சியை வச்சு நான் கேட்கிறேங்க, உங்களுக்கு எத்தனை தொண்டர்கள் இருக்கிறாங்க? மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்களுக்கு கோடான கோடி தொண்டர்கள். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க எங்கெல்லாம் தொண்டர்கள் இருக்கிறார்கள் சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது எல்லாம் பார்த்து அந்த ஒரு தலைவர் அமைதியா இருக்கிறாருன்னு சொன்னா இது இதை தான் ஒரு தலைமை பண்புன்னு நாங்க பார்க்கிறோம். நீங்க உடனடியாக இந்த மாதிரி ஆபாசன பேச்சை, கொச்சை பேச்சை நீங்கள் வந்து வாபஸ் வாங்கவில்லை என்று சொன்னால் மரியாதைக்குரிய வேல்முருகன் அவர்களை, வேல்முருகன் அவர் இல்லத்தை நாங்கள் முற்றுகை நடத்துவோம். தொடர்ச்சியாக இதுக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டத்துக்கு கலங்குவோம். இன்னைக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னு கேட்டீங்கன்னா, வேல்முருகன் அவர்கள் இந்த விஷயத்தை படிச்சுனாச்சும் திருந்துட்டும் சொல்லி பெண் பெண்கள் ஏன் அடிமையானால் பெரியார் எழுதின புத்தகத்தை வாங்கி வேல்முருகன் வீட்டுக்கு நாங்கள் அமைச்சிருக்கிறோம். தயவு செய்து வேல்முருகன் அவர்களே, இந்த பெண் விடுதலைக்காக வந்தவர் பெரியார், இந்த பெண்களுக்கு சொத்துரிமை தந்தவர் பெரியார், இந்த பெண்கள் படிக்கணும் விரும்பினவர் பெரியார். அந்த பெரியார் மண்ணிலே அந்த பெரியாரை நேசித்து நீங்கள் அரசியல் செய்யக்கூடிய வேல்முருகன் அவர்களே, நீங்கள் கொஞ்சம் திருந்த வேண்டும். நாங்கள் இந்த புத்தகத்தை அமைச்சிருக்கிறோம். உடனடியாக இந்த வார்த்தைக்கு அவர் வாபஸ் பெற்று மரியாதைக்குரிய தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் வருடந்தோறும் பத்தாவது பன்னெண்டாவது தமிழகமெங்கும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் முதல் மதிப்பெண்கள் எடுத்த ஒன்று இரண்டு மூன்று என்ற மாணவ மாணவிகளை அழைத்து தொடர்ச்சியாக vijay மக்கள் இயக்கம் இருந்த போதிலும் சரி, தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்த போதும் சரி, கடந்த மூன்று ஆண்டுகளாக அந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஊக்கமளிக்கும் விதமாக அவர்கள் நன்றாக படிக்க வேண்டும், எல்லா மாணவ மாணவிகளும் இந்த நாட்டிலே படித்த மாணவ மாணவிகளாக இருக்க வேண்டும், படிப்பு தான் ஒரு குடும்பத்தை உயர்த்தும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு அண்ணல் அம்பேத்கர் வழியிலே எந்த கல்வி கற்றால் இந்தியா தமிழகம் வல்லரசாக மாறுமோ என்ற எண்ணோட்டத்தோடு படித்த மாணவ மாணவிகளுக்கு, அந்த கண்மணிகளுக்கு, முதல் மதிப்பு படித்தவர்களுக்கு தங்க நாணயங்களும் பரிசு பொருட்களையும் பதக்கங்களையும் சால்வைகளையும் அணிவித்து கௌரவிப்பு விதமாக இந்த விழாவை நடத்தியிருந்தார். இந்த விழாவை உண்மையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அரசியலுக்கு அப்பாற்பட்டு அத்தனை மக்கள்களும் அத்தனை இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களும் இந்த விழாவை மதித்து மரியாதையாக போற்றிக் கொண்டிருந்த நேரத்தில் திமுக உதயசூரியன் சின்னத்திலே சீட்டை வாங்கி தன் கட்சியை நாலு வருஷமாக தலைவர் இல்லாத ஒரு கட்சியாக வைத்துக்கொண்டு திமுக உறுப்பினராக சேர்ந்து கொண்டு வேண்டுமென்றே தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய vijay அவர்கள் இன்று இந்தியா முழுக்கம் இல்லாமல் உலகம் முழுக்க இந்திய இந்திய vijay அவர்களுக்கு தொண்டர்கள் உருவாகிட்டார் என்ற காழ்ப்புணர்ச்சியின் காரணத்தினால வரும் தமிழகத்தில் தேர்தலிலே மரியாதைக்குரிய தமிழகத்தின் வெற்றி கழக தலைவர் vijay அவர்களுக்கு ஒட்டுமொத்த தமிழக மாணவ மாணவிகளும் பெண்களும் வாக்களிக்க போறார்கள் என்று ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக ஒரு பெண்கள் என்றும் பாராமல் வேண்டுமென்றே ஒத்தை சீட்டுக்காக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வேல்முருகன் என்றவர் வந்து ரொம்ப கொச்சையாக இந்த குழந்தைகளை வந்து விமர்சிச்சிருக்கிறார். நீங்களாம் பார்த்திருப்பீங்க, ஒரு பொது மேடையில ஒரு பல்லாயிரக்கணக்கான பெண்களும் ஆண்களும் அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில அவர் வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கு கௌரவிக்கும் விதமாக அவர்கள் படித்தால்தான் இந்த நாட்டை முன்னேற்றும் விதமாக அந்த நிகழ்ச்சியை கொச்சைப்படுத்தும் விதமாக மரியாதைக்குரிய தமிழகத்தின் தலைவர் வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்களின் வளர்ச்சி பிடிக்க பிடிக்காத காரணத்தினால திமுகவின் ஊதாங்கோலாக ஏவலாக வேண்டுமென்றே, ஏன்னு கேட்டீங்கன்னா வேல்முருகன் அவர் பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்திலே பேச வாய்ப்பு கொடுக்கல. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் வரும் தேர்தலில் வேல்முருகனுக்கு சீட்டு இல்லைன்னு சொல்லி தெரிஞ்ச உடனே இன்னைக்கு தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் வளர்ச்சி கொண்டிருக்கின்றார் என்பதற்காக திமுக வந்து பார்த்தீங்கன்னா ஆபாச பேச்சாளர்களை வச்சு தொடர்ச்சியாக vijay அவர்களை வன்மமாக பேசிக்கொண்ட நிகழ்வை நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். அதில் ஒரு பகுதியாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதியை சந்திச்சிருக்கிறார். சந்திச்சு கூட்டணிக்காக சீட்டு பேரம் நடக்கப்பட்டிருக்கின்றது. அவருக்கு வந்து சீட்டு கிடைக்கணும் என்ற காரணத்துக்காக வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியை கொச்சப்படுத்த வேண்டும் என்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொச்சப்படுத்த நான் கேட்குறேங்க, நீங்க சாமானியமா அரசியல்ல கருத்தியல் ரீதியாக மோதுனா கண்டிப்பாக மரியாதைக்குரிய தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் விஜயின் தம்பிமார்கள் தோழர்கள் கருத்தியலாக பதில் கொடுப்பாங்க. நீங்க இதையெல்லாம் விட்டுட்டு ஒரு குழந்தைகள், ஒரு பத்தாவது படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை, ஒரு பன்னெண்டாவது படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை வருங்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் கல்வியை கற்று பெண் விடுதலை இருந்து வெளியே வந்து நம்ம இந்த நாட்டில் படிச்சாதான் பெண்கள் முன்னேற முடியும். எந்த பெ பெண்ணுக்கு வந்து சொத்துரிமை இல்லை இந்த நாட்டில், பெண் வந்து இன்னும் அடிமையாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் விடுதலைக்கு கொண்டு வந்தவர்கள் தந்தை பெரியார் அவர்கள். அந்த மாதிரி அந்த மாதிரி நிகழ்வை வந்து இந்த படித்த மாணவர்கள் மார்கள் செய்து கொண்டிருக்கிற வேலையில நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூத்தாடி கூட நீங்க கெட்டி பிடிச்சி லிப்ஸ்டிக் அடிச்சு தாயும் தகப்பனும் கொண்டு போய் விடுறாங்கன்னு சொல்லி ஒரு கொச்சையான வார்த்தையை சொல்றாருன்னு சொன்னா இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கொந்தளித்து இருக்கின்றார்கள். நேத்திலிருந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளத்தில் எல்லா பக்கமும் வேல்முருகன் மீது கம்ப்ளைண்ட் பதிவாயிட்டு இருக்கின்றது. வேல்முருகன் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வரும் தேர்தலில் நீங்க உங்களை ஏ விட்ட திமுக இன்னைக்கு பெண்களுக்கு எதிராக இவ்வளவு தூரமா ஆபாசமா பேசுறாங்கன்னா திமுக கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்திருக்கணும். நீங்க நாங்க வந்து பாத்தீங்கன்னா சபாநாயகரை சபாநாயகர் அலுவலகத்துல இவர் மீது தகுதி நீக்கம் செய்யணும்னு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கிறோம். நீங்க திமுக சின்னத்துல இவர் உதயநிதி சின்னத்திலிருந்து ஜெயிச்சிருக்கிறார், நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கணும். இப்ப பெண்களை வந்து இவ்வளவு இழிவா பேச வேடிக்கை பார்க்கணும்னு சொன்னா திமுக இதுக்கு உடந்தையா இருக்குதா என்ற சந்தேகம் நாட்டு மக்களுக்கு இருக்கு. ஏற்கனவே பொன்முடியை வைத்து பெண்களை தவறா பேச வச்சீங்க. உங்க பேச்சாளர் சொல்லி ஆபாச பேச்சாளர் சைதை சாதிக் பெண்களை தவறா பேசினாரு. உங்க பேச்சாளர் ஆபாச பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இஸ்லாமியர்களை எச்ச சோறு என்று விமர்சித்தார். தொடர்ச்சியாக திமுகவும் திமுக சார்ந்து இருக்கிறவர்களும் குறிப்பாக மரியாதைக்குரிய தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் தமிழக அரசியல் களத்திலே ஒரு வரலாறு படைக்க இருக்கின்றார். தமிழ்நாட்டு மக்களும் இளைஞர்களும் பெண்களும் அவர்களை நேசிக்க தொடங்கிவிட்டார்கள் என்ற காழ்ப்புணர்ச்சி காரணமாக இது போல கொச்சைத்தனமான வார்த்தையை பயன்படுத்துவதை ஒருபோதும் ஏற்றுக்க முடியாது. நான் கேட்கிறேன், நீங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர், உங்களை வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. நீங்க இந்த மாதிரி பேசுனீங்கன்னா நாளைக்கு பண்ரோட்டியில டெபாசிட் வாங்குவீங்களா? திமுக இதுக்கு உடனே பதில் சொல்லி ஆகணும், இவர் மீது நடவடிக்கை எடுத்தாகணும். இல்லைன்னு சொன்னா வரும் தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் திமுக டெபாசிட்டை இழக்கும். என்னைக்கு வந்து பெண்களை வந்து இழிவாக பேசுகின்றார்கள். நான் கேட்கிறேங்க, இன்னைக்கு வந்து குழந்தைங்க வந்து படிக்க வந்திருக்கிற குழந்தைங்களை வந்து நீங்க வந்து படிங்கம்மா, நல்லா படிச்சாதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாடு முன்னேறும் சொல்லி பொன்னாடியை போத்தி அவர்கள் வந்து அண்ணன் மாதிரி, அவரை வந்து பாத்தீங்கன்னா தம்பி மாதிரி, அந்த குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி நின்று புகைப்படம் எடுத்து அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த அவர் வைக்கக்கூடிய ஊக்குவித்தது வந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பெரிய நிகழ்வா வந்து பாக்குறாங்க. தன் தகப்பனை கூட்டு வராங்க, தன் தாயை கூட்டு வராங்க, தன் ஆசிரியரை கூட்டு வராங்க. மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்ற மாதிரி அந்த மேடையில கூப்பிட்டு வந்து எங்களை வந்து இந்த மாதிரி vijay அண்ணா சொல்வதை நாங்கள் நேசிக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு நிகழ்ச்சியை வேல்முருகன் வேண்டுமென்றே திமுகவிற்கு ஒத்தை சீட்டு வாங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய வேல்முருகன் அவர்கள், அவர் திமுகவுடைய எம்எல்ஏ. அவர் கட்சி பார்த்தீங்கன்னா கலைச்சி நாலு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு லெட்டர் பேடு கட்சியை வச்சு நான் கேட்கிறேங்க, உங்களுக்கு எத்தனை தொண்டர்கள் இருக்கிறாங்க? மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்களுக்கு கோடான கோடி தொண்டர்கள். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க எங்கெல்லாம் தொண்டர்கள் இருக்கிறார்கள் சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது எல்லாம் பார்த்து அந்த ஒரு தலைவர் அமைதியா இருக்கிறாருன்னு சொன்னா இது இதை தான் ஒரு தலைமை பண்புன்னு நாங்க பார்க்கிறோம். நீங்க உடனடியாக இந்த மாதிரி ஆபாசன பேச்சை, கொச்சை பேச்சை நீங்கள் வந்து வாபஸ் வாங்கவில்லை என்று சொன்னால் மரியாதைக்குரிய வேல்முருகன் அவர்களை, வேல்முருகன் அவர் இல்லத்தை நாங்கள் முற்றுகை நடத்துவோம். தொடர்ச்சியாக இதுக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டத்துக்கு கலங்குவோம். இன்னைக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னு கேட்டீங்கன்னா, வேல்முருகன் அவர்கள் இந்த விஷயத்தை படிச்சுனாச்சும் திருந்துட்டுன்னு சொல்லி பெண் பெண்கள் ஏன் அடிமையானால் பெரியார் எழுதின புத்தகத்தை வாங்கி வேல்முருகன் வீட்டுக்கு நாங்கள் அமைச்சிருக்கிறோம். தயவு செய்து வேல்முருகன் அவர்களே, இந்த பெண் விடுதலைக்காக வந்தவர் பெரியார், இந்த பெண்களுக்கு சொத்துரிமை தந்தவர் பெரியார், இந்த பெண்கள் படிக்கணும் விரும்பினவர் பெரியார். அந்த பெரியார் மண்ணிலே அந்த பெரியாரை நேசித்து நீங்கள் அரசியல் செய்யக்கூடிய வேல்முருகன் அவர்களே, நீங்கள் கொஞ்சம் திருந்த வேண்டும். நாங்கள் இந்த புத்தகத்தை அமைச்சிருக்கிறோம். உடனடியாக இந்த வார்த்தைக்கு அவர் வாபஸ் பெற்று மரியாதைக்குரிய தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் வருடந்தோறும் பத்தாவது பன்னெண்டாவது தமிழகமெங்கும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் முதல் மதிப்பெண்கள் எடுத்த ஒன்று இரண்டு மூன்று என்ற மாணவ மாணவிகளை அழைத்து தொடர்ச்சியாக vijay மக்கள் இயக்கம் இருந்த போதிலும் சரி, தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்த போதும் சரி, கடந்த மூன்று ஆண்டுகளாக அந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஊக்கமளிக்கும் விதமாக அவர்கள் நன்றாக படிக்க வேண்டும், எல்லா மாணவ மாணவிகளும் இந்த நாட்டிலே படித்த மாணவ மாணவிகளாக இருக்க வேண்டும், படிப்பு தான் ஒரு குடும்பத்தை உயர்த்தும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு அண்ணல் அம்பேத்கர் வழியிலே எந்த கல்வி கற்றால் இந்தியா தமிழகம் வல்லரசாக மாறுமோ என்ற எண்ணோட்டத்தோடு படித்த மாணவ மாணவிகளுக்கு, அந்த கண்மணிகளுக்கு, முதல் மதிப்பு படித்தவர்களுக்கு தங்க நாணயங்களும் பரிசு பொருட்களையும் பதக்கங்களையும் சால்வைகளையும் அணிவித்து கௌரவிப்பு விதமாக இந்த விழாவை நடத்தியிருந்தார். இந்த விழாவை உண்மையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அரசியலுக்கு அப்பாற்பட்டு அத்தனை மக்கள்களும் அத்தனை இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களும் இந்த விழாவை மதித்து மரியாதையாக போற்றிக் கொண்டிருந்த நேரத்தில் திமுக உதயசூரியன் சின்னத்திலே சீட்டை வாங்கி தன் கட்சியை நாலு வருஷமாக தலைவர் இல்லாத ஒரு கட்சியாக வைத்துக்கொண்டு திமுக உறுப்பினராக சேர்ந்து கொண்டு வேண்டுமென்றே தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய vijay அவர்கள் இன்று இந்தியா முழுக்கம் இல்லாமல் உலகம் முழுக்க இந்திய இந்திய vijay அவர்களுக்கு தொண்டர்கள் உருவாகிட்டார் என்ற.